ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது அரை தீட்டல் செய்யப்பட்ட பூங்கார் அரிசி. இதை பூவையர்க்கான அரிசி என்றும் சொல்லலாம். ஒரு பெண்ணோட உடலில் 16 வயதிலிருந்து 60 வயது வரை என்னென்ன சத்துக்கள் தேவையோ அது அனைத்தையுமே இந்த அரிசி நிவர்த்தி செய்யும். முதல் விஷயமா பார்த்துக்கிட்டோம்னா கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனைகளுமே 16 வயதிலிருந்து இந்த அரிசி உட்கொள்கிற ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஏற்படாது. அண்ட் இது வந்து மென்ஸ்ட்ரேஷன் ப்ராப்ளம்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுனால pcod issues இருக்குது அப்படின்னா அதுவுமே கண்ட்ரோல் ஆகும். இந்த அரிசியில் particularly iron, protein and zinc அதிகமாக இருக்கிறதுனால கர்ப்பமான பெண்களோட விட்டமின் டெஃபிஷியன்சியை இது பேலன்ஸ் பண்ண முடியுது. அது மட்டும் இல்லைங்க, தாய்மார்களுக்கு தாய்ப்பால் சுரப்பை அதிகப்படுத்துறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. இந்த அரிசியில் புரோட்டீன் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் மாலிப்டினம் அப்படிங்கிற ஒரு மூலப்பொருள் இருக்குது. இது என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா புரோட்டீனை கரெக்டான ப்ரொப்போர்ஷனில் ஒவ்வொரு ஆர்கனுக்கும் தேவையான மாதிரி டிஸ்ட்ரிபியூட் செய்கிறது. அதனால் எக்ஸஸான புரோட்டீன் ஒரே இடத்துல தேங்கி இருந்து சிஸ்ட் ஃபார்ம் ஆகிறத தடுக்குது. ஸோ that உங்களுக்கு பிரெஸ்ட் கேன்சர் நல்லாவே ப்ரிவெண்ட் ஆகும். அண்ட் ஃபைனலி 40+ இருக்கிற உமனுக்கு ஏற்படுகின்ற மெனோபாஸோட சிம்டம்ஸ், அதனால் ஏற்படுகின்ற போன் டென்சிட்டி குறைபாடுகள், இது அனைத்தையுமே வந்து சரி பண்ணுது. தென் நிறைய பேர் பார்த்திங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக சாப்பிடுவாங்க, ஆனால் எந்த சத்துக்களுமே வந்து அவங்களோட உடம்புல அப்சர்வ் ஆகலை அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் அவங்க எக்ஸஸாக க்ளூட்டன் கன்சியூம் பண்ணுறது தான். அந்த எக்ஸஸ் க்ளூட்டன் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்மால் இன்டெஸ்டைனோட லைனிங்கை வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. இந்த பிரச்சனையை வந்து கண்ட்ரோல் பண்ணுது இந்த அரிசி. இதில் high amount of vitamin B1 இருக்கிறதுனால அந்த இன்டெஸ்டைனை வந்து ஆரோக்கியமாக கிளியராக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அண்ட் கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் டிஸார்டர்ஸ் வராமலும் தடுக்குது. இந்த அரிசியில் அதிகமாக உள்ள அயன் சத்துக்கள் ஹீமோகுளோபின் அளவை வந்து சீராக வைக்கிறது மூலமாக ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வராமலும் சுகர் பிரச்சனையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த அரிசி பரம்பரை நோயும் கண்ட்ரோல் பண்ணுங்க. அதே மாதிரி எக்ஸஸ் வாட்டர் வந்து உங்கள் பாடியிலேருந்து எலிமினேட் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு வெயிட் லாஸ் ப்ராசஸ் வந்து ஈஸியராக்கி கொடுக்கும். இந்த பூங்கார் அரிசி தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு Whatsapp பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மக்கிட்ட எல்லா விதமான பாரம்பரிய அரிசிகளும் கிடைக்குது. நம்ம சேனலில் பாரம்பரிய அரிசி அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இன்னும் நிறைய பாரம்பரிய அரிசி பற்றின தகவல்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.